தமிழ் பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஒரு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. இது வந்து அமைப்பநல்லூர் அந்த ஊராட்சியில் சைட் அமைஞ்சிருக்குது. ஒரு இருபது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அறுபது அடி ஃப்ரண்டேஜ் வருது. அந்த ஃப்ரண்டேஜுக்கு ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஐந்து அடி ஃப்ரண்டேஜ் வருதுங்க. இது ஒரு புஞ்சை இடம் வந்து ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு, மிஸ் பண்ணுறாதீங்க. அறுபது அடி ஃப்ரண்டேஜுங்க. ஃப்ரண்டேஜ் வந்து அறுபது அடி வருது. மொத்தம் இருபது சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை வந்து மூன்று லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் ஓனர் சொல்கிறாரு. ஒரு அருமையான சைட்டு இது. தமிழக ஸ்டேட் ஹைவேல அமைஞ்சிருக்குது. Chengalpattu அடுத்து புக்குத்துறை மாவட்டம் அந்த பைபாஸ்லேருந்து தான் நமக்கு வந்து இந்த சைட்டு மானாமதி வந்தாசி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டில் தான் நமக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இருபது சென்ட்டுங்க. ஃப்ரண்டேஜ் அறுபது அடி வருது. பேக் சைடு ஐம்பத்தஞ்சு அடி வருது. ஒரு சென்டின் விலை மூன்று மூணேகால் லட்ச ரூபா சொல்கிறாருங்க. மூன்று லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாரு. ஒரு கடை கட்டுவதற்கு தரமான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம வியாபாரம்லாம் எப்போவுமே நேர்முக வியாபாரம் தான். ஓனர் டு ஓனர் தான் சிட்டிங்கு. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமி காமிக்கிறேங்க. ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு அறுபது அடி வருது. பேக் சைடு ஐம்பத்தஞ்சு அடி வருது. இருபது சென்ட் வருதுங்க. மூன்று லட்சத்தி இருபத்தஞ்சாயிரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.